Vastu Jagadeesan பேசுகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சனி பெயர்ச்சி பற்றி பார்த்து கொண்டிருக்கிறோம். தனுசு ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். இந்த மாத இறுதியிலே, மார்ச் மாத இறுதியிலே சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு தனுசு ராசி நாலாம் இடம் சுகஸ்தானத்திலே செல்கிறார். நாலாம் இடத்தில் அமர்ந்த அர்த்தாஷ்டம சனியாகிவிட்டார். சில சமயத்தில் பயமுறுத்துவார், ஆனால் பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு தனஸ்தானாதிபதி வெற்றி தீர பராக்கிரம மூன்றாம் இடத்துக்கு உடையவர் நாலாம் இடத்தில் சென்றுள்ளார். அவர் உங்களுடைய ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார், சத்ருஸ்தானத்தையும் பார்க்கிறார், உங்களையும் பார்க்கிறார். ஜென்மத்தையும் சனி பகவான் பார்க்கிறார். ரோக நிவர்த்தி ஆகும், நோய் நொடிகள் தீரும். பழைய வட்டி கடன் வாங்கியிருந்தால் அது வட்டிகளை திருப்பி அடைத்தீர்கள், அசலை அடைத்து விடுவீர்கள், நகைகளை மீட்பீர்கள், வங்கியில் உள்ள நகைகளை மீட்பீர்கள். இனி அலைச்சல்கள் குறையும், கடன் தொகை குறையும், கடனை இனிமேல் வாங்க மாட்டீர்கள். என்றால் கடன் வாங்காமல் இருப்பது தவிர்ப்பது நல்லது. நாலாம் இடத்தில் அமர்ந்த வண்டி வாகனங்கள் அமையும், வீடு வசதிகள் அமையும், புதிய வீடு வாங்குவீர்கள், பழைய வீடுகளை புதுப்பிப்பீர்கள், பூர்வீக சொத்து வந்து சேரும். நாலாம் இடத்தில் அமரும் சனி பகவானால் பழைய வண்டிகளை வாகனங்களை தவிர்ப்பது நல்லது. பழைய வண்டியில் உள்ள வாகனங்களுடைய உதிரி பாகங்களை மாற்றுவது நல்லது. தொழில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். புதிய வேலையில் அமர்த்துவார். வேலைகளை புதிய வேலை கிடைத்தால் அதில் மாற்றம் மாறிக்கொள்வது நல்லது. உங்களுக்கு குடும்பத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கி இந்த ஆண்டு 2 ஆண்டுகள் வாங்கி குவிப்பீர்கள். பழைய வழக்குகள் பைசலாகும். வழக்கு எதாக இருந்தால் சொத்து வழக்குகள் இருந்தால் பைசலாகி கைக்கு வந்து சேரும். கண்ணிலே காசை பார்க்க முடியல என்று வருத்தப்பட்டிருந்த தனுசு ராசி அன்பர்களை இனிமேல் கண்ணில் காசு கிடைக்கும், கையில் காசு நிறைய இருக்கும், சந்தோஷப்படுவீர்கள். உங்களையும் பார்ப்பதால் இந்த 2.5 ஆண்டுகள் உங்கள் நோய் நொடி இல்லாமல் வாழ்க்கையிலே உயர்ந்த நிலைக்கு உங்களுக்கு கொண்டு செல்வார். பரிகாரமாக காக்கைக்கு நீங்கள் உணவு வைத்துவிட்டு சாப்பிடுவது கால சிறந்ததாகும். பெருமாளை வணங்குவதும் நெய் தீபம், பெருமாள் கோயில் நெய் தீபம் போட்டு வணங்கி வர எல்லா சகல நன்மைகளும் தனுசு ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.